Hi friends, avarakkai வச்சு ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவரைக்காய் குழம்பு பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 5-6 பல் போல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி அதெல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டுருக்கிறேன். அது கூடவே கொஞ்ச ஜீரகம், கொஞ்ச மிளகு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி வந்து கட் பண்ணி இது கூட நல்லா சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வந்துட்டு சுருங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட இப்போது மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலா எண்ணெயில் ஓரளவுக்கு வந்து அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது ஆறட்டும். அடுத்ததாக வந்துட்டு இந்த சின்ன சைஸ் அவரைக்காய் இருக்குல்ல, இதை வந்து நான் காட்டுற சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 7-8 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம வதக்கின மசாலா எல்லாமே ஆறிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் கொஞ்சனா கடுகு, கொஞ்சனா பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்ச கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் அதையும் சேர்த்து அவரைக்காயை இந்த எண்ணெயிலேயே ஒரு 4-5 நிமிஷம் வந்துட்டு வதக்கலாம். அவரைக்காய் வந்து வேகும், அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்புறம் அவரைக்காயோடைய நிறம் மாறும். பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இந்த இது வந்துட்டு நம்ம சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இதோட விட்டுடலாம். நான் கொஞ்சம் வந்து சாம்பார் மாதிரி சாதத்துக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அளவுக்கு தண்ணியும் கூட சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வந்துட்டு உப்பெல்லாம் கம்மியாச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருக்கும்.
ஆல்ரெடி நம்ம ஒரு 4-5 நிமிஷம் அவரைக்காயை வதக்கி தான் கொடுத்துருக்குறோம். நல்லா தண்ணியெலாம் சேர்த்துட்டு ஒரு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வந்துச்சுன்னா அவரைக்காய் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். அந்த எண்ணெயெல்லாம் நம்ம சேர்த்ததெல்லாம் வந்து மிதந்து வரும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா அவரைக்காயும் வெந்து வந்துடுச்சு. பார்த்தாவே தெரியுது பாருங்கள், அவரைக்காயோடைய பச்சை நிறம் எதுவுமே கிடையாது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இந்த மாதிரி அவரைக்காய் வெந்தால் தான் நமக்கு சாப்பிடும் பொழுது சுவையாகவே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு அவரைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.